Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 30/5/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Karunya plus இதுக்கான ஒரு ஆல்போன் நம்பர் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதே பார்த்துருவோம், சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா Karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை வச்சு நம்ம ஈஸியாக வந்து ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் ஈஸியாக எடுத்துட முடியும். அப்படி தான் நம்ம கணக்கு வருது. ஏன்னா பாருங்கள், நமக்கு வந்து 524, அதே மாதிரி 510, மறுபடியும் அஞ்சாம் நம்பர் எடுத்து கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதே மாதிரி 510, மறுபடியும் இந்த 1 2, அதாவது 10ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் கண்டினியூ பண்ணாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு வந்து 427, இதுதான் வந்து நமக்கு லாஸ்ட்டு போன வாரத்தில் லாஸ்ட் வீக் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 427 அப்படின்னு அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 467, அதே மாதிரி ரிசல்ட்டு 987, அதே மாதிரி வந்து 524, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 427. அப்போ இதை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நமக்கு என்ன நம்பருக்குள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னா 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், அதே மாதிரி 8ஆம் நம்பர், இந்த மாதிரி 0 5 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இந்த நம்பருக்குள்ள உங்கள் கணக்குகள் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பர், எனக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாளைக்கு வந்து வரக்கான அதிகமான வாய்ப்பு. அது போக ப்ளஸ்ஸு வந்து எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி 9ஆம் நம்பர் கழட்டிட்டாங்க. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 42 நாளாக இருந்துச்சு. 42 நாளாக இருந்துச்சு. 42 நாளாக இருந்த 9ஆம் நம்பர் நம்ம நேற்றே சொன்னோம். நேற்று வந்து கன்ஃபார்மாக வந்து ஏ போர்டில் 9ஆம் நம்பர் தான் எடுக்கணும். 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் 100% இருக்குங்கிறத நம்ம ஆணித்தனமாக சொன்னோம். அதே மாதிரி எடுத்திருந்தாங்க. அதே சேம் கணக்கு தான் இன்றைக்கி கொஞ்சம் மாடிஃபை பண்ண நமக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த Karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த 467, அதே மாதிரி 987, அதே மாதிரி 524 இதெல்லாம் எதையுமே வச்சு மேட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சின்னா கட்டாயமாக மேட்ச் பண்ண மாட்டாங்க. ஒரே ஒரு நம்பர் வேணால் மேட்ச் பண்ணுவாங்க, அது வந்து ஓல்டு ரிசல்ட்டு. அதை வேணால் மச்சு மேட்ச் பண்ணி ஆடுவாங்களே தவிர மற்றபடி எதையுமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க Karunya ப்ளஸ்ஸுங்கிறதே ஆட்டமே தனியாக இருக்கும். நீங்கள் தனியாக வித்தியாசமாக தெரியும், அந்த மாதிரி தான் ஆடுவாங்க, சரிங்களா? அதனால் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, மேபி ஒரு வேளை அவங்க வந்து நம்ம கணக்கில் வர மாதிரி பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது எடுத்து ஆடுறக்கு. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று இந்த மாதம் கடைசி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நம்ம கடைசியாக போகுது. இந்த கடைசி ஆகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பெண்டிங் நம்பர் தான் மெயினாக வந்து எடுத்து ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக வந்து பெண்டிங் நம்பர்லேருந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில் 6ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அந்த பெண்டிங் நம்பரை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 10 நாளாக இருக்குது, பி போர்டில் 7 நாளாக இருக்குது, சி போர்டில் 12 நாளாக இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 5, சி போர்டில் 3. அதே மாதிரி நான் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 10, சி போர்டில் 2. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 1, சி போர்டில் 1. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்ட்லையும் 0 தான். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, சி போர்டில் 18, சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் உங்களுக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் தான். அதாவது ஏ போர்டில் 15 நாளாகவும் சி போர்டில் 18 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து உங்களுக்கு 8, சி போர்டில் வந்து 4 நாளாக இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஏழாம் நம்பர் பெண்டிங்கில் இல்லை. அதே மாதிரி எட்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 13, பி போர்டில் 2, சி போர்டில் 14 நாளாக இருக்கப்போ ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம கணக்கில் அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 42 நாளாக சாரி இருந்ததை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பி போர்டில் 30 நாளாக இருக்குது, சி போர்டில் 7 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் அதே நம்ம கணக்கு. அதனால தான் ஜீரோவை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஜீரோ வந்து 32 நாளாக இருக்குது, ஏ போர்டில் 12 நாளாக இருக்குது, சி போர்டில் 17 நாளாக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு இந்த மாதம் கடைசி 1 2 அதாவது 30ஆம் தேதியாச்சு இல்லையா, 30ஆம் தேதியாச்சு. அதனால் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த மாதத்தில் கடைசியாவது ஜீரோவை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஜீரோவை பொறுத்த வரைக்கும் 32, 12, 17ங்கிற 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ அந்த 3 போர்டு பெண்டிங் நம்பர்லேருந்து கட்டாயமாக ஏதாவது ஒரு போர்டு அதை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கணக்காக இருக்குது. கடைசியில் நமக்கு சி போர்டாவது ஒரு நம்பர் எடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏ போர்டு எடுக்காட்டினும் பரவாயில்ல, சி போர்டு எடுங்க, இல்லைனா பி போர்டு எடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு ஜீரோவுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து கொஞ்சம் பெரிய நம்பர், அதாவது 987ன்னு அடித்தாங்க. அதுலேருந்து பார்க்கும்போது மறுபடியும் கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் ஆறாம் நம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகலாம் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது. இப்போ நான் கொடுக்கணுங்கிறக்கா நீங்கள் எடுக்க வேண்டாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துங்க. நம்ம காமிக்க வேண்டியது காமிச்சிட்டா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது, 0 அதிகபட்சமாக இருக்குது. 3 நம்பருமே அதிகபட்சமான நம்பராக இருக்குது. பார்க்கலாம். அது போக நாலாம் நம்பர் கொடுத்துருக்கேன் அப்படின்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா கணக்குன்னா போன வார கணக்குலேருந்து இந்த நாலாம் நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அதனால தான் அது கொண்டு வந்திருக்குமே தவிர வேறு ஒன்றும் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா 5 நாளாக தான் ஆச்சு. ஏ போர்டில் வந்து பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 1 தான், அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் என்ன கணக்கில் காமிக்குதுன்னா அந்த 9 4 அப்படிங்கிற நம்பர் எனக்கு நாலாம் நம்பர் ஹெவியாக காமிக்கிறத தவிர ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அதை காமிக்க மாட்டேங்குது. அதனால தான் நம்ம நாலாம் நம்பர் சரி ஓகே இந்த கணக்குலேருந்து நாலாம் நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்கோ அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரமே தவிர மற்றபடி நாலாம் நம்பர் மேலே எந்த விதமான இதுவும் கிடையாது. எதனாலனா ஓல்டு ரிசல்ட்லேருந்து இந்த 7 2 தவிர்த்துட்டு நாலாம் நம்பரை கொண்டு வரலாம் அப்படிங்கிற கணக்குனால அது வருதாலே நம்ம கணக்கில் காமிக்குது, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நம்முடைய பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணக்கில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு 0 5 அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் மேபி எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். நம்ம சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டோம். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆப்ஷனலாக தான் காமிக்குது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கிடையாது, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டில் நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 427ன்னு கிடச்சிருக்கு. அந்த 27 427 நாலாம் நம்பர் எடுப்பாங்கோ அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். பட் இருந்தாலும் 27ன்னு எடுத்துட்டா கூட எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய கணக்கில் நாலு நம்பர் காமிக்கிறதுனால எடுக்கிறோம். சரிங்களா. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து 524 இருக்குது. அதில் ஒரு 4 நம்பர் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ட்ரையல் நம்பரில் 470 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுனால கொடுக்குறோம். மேபி இருந்தால் எடுத்துங்க. இல்லை அப்படி இல்லை எனக்கு 4 நம்பர் வரலன்னா கூட 7ஆம் நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆகுமா அப்படின்னா 7 நம்பர் பெண்டிங் நம்பரே இல்லை. உங்களுக்கு இருந்தால் நீங்கள் மேட்ச் பண்ணி எடுங்க. 7ஆம் நம்பரு இருந்தால் எடுத்துக்கோங்க ஆல் போர்டில், இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? எனக்கும் அதுதான் ஆப்ஷனாக இருக்குது. 9ஆம் நம்பருக்கு தான் எனக்கு கொஞ்சம் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மேபி 7ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து கணக்கு எடுக்கும்போது கணக்கில் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு 7 நம்பர் இங்கே ஒரு 7 நம்பர் இருக்குது, இங்கே ஒரு 7 நம்பர் இருக்குது, இங்கே ஒரு 7 நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 7 நம்பர் எது வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் இருந்தாலும் நம்ம கணக்கில் வரல. சரிங்களா? இருக்கிறதே நம்ம கொடுத்துட்டு இதில் ஏதாவது உங்களுக்கு ஆப்ஷனலாக 7 நம்பர் வந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து 648, 193, 354, 864, 389, 135, 538, 964, 863, 364, 193, 164. இப்படி தான் நம்ம கணக்கு வருது. இந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருதுன்னு ஆகிடுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் திரும்பவும் கொடுக்குறது. நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அப்படி தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரும் மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, அதே கணக்கு தான், அதே சேம் கணக்கு தான் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதே நம்பர் தான், 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், அதே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி பேட்டர்னில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு ஆல் போர்டில் எனக்கு இது ரொம்ப மேட்ச் ஆகுது, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நம்ம ஏ போர்டு பி போர்டு இதே மாதிரி சேம் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம், மாற்றமாக இல்லை, இதே சேம் பேட்டர்ன் தான். 6ஆம் நம்பர் 0 4 1 3 9 அவ்வளோதான், 8 3 அவ்வளோதான். அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இதில் என்ன பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்கோம், 820, 524, 520, 581, 584 அந்த கணக்கும். அதே மாதிரி இங்கே 586 இல்லை 500 85 அந்த கணக்கும். அதே மாதிரி இங்கேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு 289, 283 அவ்வளோதான். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போன் இது ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 64, 48, 19, 93, 35, 54, 86, 64, 38, 89, 13, 35, 58, 83, 96, 46, 39, 19, அதே மாதிரி 16, 64. சரிங்களா? இந்த மாதிரி தான் கணக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா எடுங்க. பேசிக்காக நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான ஆட்டம், 7ஆம் நம்பருக்கான சாரி 8ஆம் நம்பருக்கான ஆட்டம் 4, அதே மாதிரி 0 இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது, அதிகபட்சமாக மேட்ச் ஆகுது. இதில் இல்லைங்க நீங்கள் சொன்னதில் எனக்கு ஒரு நம்பர் இதாக இருக்குங்க, 7ஆம் நம்பர் இது வருங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பருக்கான மேபி வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் எல்லா இடத்துலையும் 7ஆம் நம்பர் இருக்குது. அப்படி அதை ஆடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா உங்களுக்கு மாத கடைசி அது மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். இப்போ நம்ம எதிர்பார்க்குற நம்பர் வந்து இப்படி எதிர்பார்க்குறோம். இதில் வந்து அந்த பெரிய நம்பரில் 9ஆம் நம்பர் எங்கேயும் உள்ளே கொடுத்துருவாங்களோ, 0 எடுத்து உள்ளே விட்ருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனக்கு அது மாதிரி தான் இருக்குது. இதே வந்து இந்த 8ஆம் நம்பர் இந்த 4ஆம் நம்பரே வந்து அப்படியே 9ஆம் நம்பரை மாதிரி வந்தால் கூட ரொம்ப சந்தோஷம் தான். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? 6 8 9 0 அதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேசிக்காக ஆடணுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா மாதத்தில் கடைசி இவங்களாவது எடுக்கணும் அப்படிங்கிறது தோணுது. இது போக அடுத்து வந்து நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை மணிக்கு இருக்குது. சரிங்களா? அது நிர்மல் கம்பெனி, ஆமாம், அந்த ஒரு கம்பெனி மட்டும் இருக்குது. அது முடிஞ்சாச்சுன்னா உங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறம் அவங்க கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் இவங்க எடுத்தால் எடுத்தது தான். சரிங்களா? இவங்க எடுத்தால் வந்து நம்ம அந்த 0 எடுக்கலாம், இல்லை 9 நம்பர் எடுக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது போக 8ஆம் நம்பர் இருக்குது. அந்த 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பரை விட இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். 6 8 9 0 இது வந்து உங்களுக்கு எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். 6ஆம் நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது, 8ஆம் நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது, 9ஆம் நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது, 0வும் பெண்டிங்கில் இருக்குது. அந்த கணக்கு தான் வருது எனக்கு. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.